Nellai life வழங்கும் நற்பணி சாதனையாளர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டில். கேட்டகரி பொது சேவை. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருநெல்வேலியில் தொடங்கப்பட்ட அன்னை தெரசா பொதுநல அறக்கட்டளை கடந்த பத்து ஆண்டுகளாக நெல்லையில் செய்த சேவைகளை பட்டியலிட ஒரு புத்தகமே வேண்டும். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டின் முதல் நிகழ்வாக கண்தான முகாம் மூலம் அவர்களது சேவையை தொடங்கினார். இப்போது tirunelveli அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கண்தான விண்ணப்ப படிவங்களை வழங்கியுள்ளனர்.
கொண்டாடி கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இந்த இங்கு இல்லத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்போதும் தன்னார்வ தன்னார்வத்தோடு உதவி செய்யக்கூடிய மகேஷ் என்ற அவர் இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம். எப்போதுமே இந்த இளைஞர் இந்த இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்கிறீங்க, ஆடைகளை ஆடை கடைகளுக்கு அழைத்து சென்று எடுத்து கொடுத்துருக்கிறீங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த தருணம்?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு எல்லையற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. கடந்த எட்டு வருடங்களாக அந்த குழந்தைகளை கடைகளுக்கு அழைத்து சென்று பிடித்தமான புது ஆடைகளை அவங்களே தேர்வு செஞ்சு எடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க பிடிச்ச ஆடைகளை எடுத்தனால ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. எங்களுக்கும் அதில் இந்த உதவி பண்ணது எண்ணற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பல தன்னார்வ தன்னார்வலர்கள் இங்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் இங்கு வழங்கி
அதில் இதுவரை பதினைந்து பேர் கண்தானம் செய்துள்ளனர். நெல்லை மாநகரில் காப்பகங்களில் உள்ள குழந்தைகளை பண்டிகை காலங்களில் நேரடியாக விற்பனை நிலையங்களுக்கே அழைத்து சென்று அவர்களுக்கு பிடித்தமான புது ஆடைகளை அவர்களே தேர்வு செய்து எடுக்க வைத்து குழந்தைகளை மகிழ்வித்து வருகின்றனர். யாரும் இல்லாத ஆதரவற்றவர்கள் உயிரிழந்தால் அவர்களை நல்லடக்கம் செய்வது மனிதர்கள் மட்டுமல்லாமல் விலங்குகள் வரை இவர்களின் பணி தொடர்கிறது. அரசு மருத்துவமனை கல்லூரிகளில் மரக்கன்று வைப்பது மற்றும் இரத்த தான சேவைகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றனர். தாய் தந்தை இல்லா குழந்தைகளின் கல்விக்கு உதவுதல், நெல்லை மாநகர காவல்துறையுடன் இணைந்து முன்னாள் காவல் துணை ஆணையாளர் சரவணன், உதவி ஆணையாளர் சதீஷ்குமார் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி நெல்லை மாநகரில் ஐம்பது இளைஞர்களை தேர்வு செய்து காவலர் பயிலரங்கம் என்ற இலவச பயிற்சியை தொடங்கி தற்போது தமிழ்நாடு காவல்துறையில் பதிமூன்று பேர் பணியாற்றி வருகின்றனர்.
நடத்தியவைதான் இவர்களுக்கு கிடைக்கப்பெற்று வந்தது. ஆனாலும் இக்குழந்தைகளின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட மகேஷ் என்கிற தன்னார்வலர் அன்னை தெரசா அறக்கட்டளை மூலமாக கடந்த எட்டு ஆண்டுகளாக புத்தாடைகளை வாங்கி கொடுத்து வருகிறார். குழந்தைகளை நெல்லையில் உள்ள பெரிய ஜவுளி கடைக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு பிடித்தமான ஆடைகளை தேர்வு செய்ய அனுமதிக்கின்றனர். இதனால் அவர்கள் அடையும் குதூகலத்திற்கு அளவே இல்லை.
எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுமாதிரி வீட்டில் இருக்க மாதிரி நல்லா ஹாப்பியாக இருக்கும். தீபாவளி வர இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. நல்லா பிடிச்ச ட்ரெஸ்ஸு அதை போட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ண போவோம்.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாளாக தீபாவளி வரப்போது, அதை சேர்ந்து கொண்டாட போகிறோம் சந்தோஷமாக.
சில நல்ல உள்ளங்களின் ஆதரவுடன் இது சாத்தியமானதாக கூறுகிறார் தன்னார்வலர் மகேஷ். இதே கருத்தை சரணாலய இல்ல இயக்குனரும் தெரிவிக்கிறார்.
அது அன்னை தெரசா பொதுநல பொதுநல அறக்கட்டளை சார்பாக இது கடந்த எட் எட்டு வருடமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது எட்டாவது வருடமும் தீபாவளி திருநாளுக்கு ஐம்பது குழந்தைகளை கூட்டு வந்திருக்கோம்.
இதுக்கு பின்னாடி எங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அறக்கட்டளை உறுப்பினர்கள், அப்புறம் டோனர்ஸ் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுடைய உதவியால் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பிடிச்ச ட்ரெஸ்ஸை அவங்களே எடுத்து பயன்படுத்தாங்க.
எங்களுடைய சரணாலய குழந்தைகளோடு அன்னை தெரசா ஸ்டார் ஃபவுண்டேஷன் அந்த நிறுவனத்தின் அந்த ஸ்டா சேரிட்டி எங்களோடு இணைந்து இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி அவங்களே செலக்ட் பண்ணி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
ஆதரவற்ற குழந்தைகள்
பேரிடர் காலகட்டங்களில் இவர்களின் சேவை தமிழ்நாடு முழுவதும் நீண்டு கொண்டே போகும். தற்போது tirunelveli யில் வெள்ளப்பெருக்கு காலகட்டத்திலும் ஆதரவற்றோர் உடலை மீட்பது உட்பட கண் பார்வையற்றவர்களை தேர்வு செய்து நிவாரணப் பொருட்கள் தொடர்ச்சியாக வழங்கியதும், கர்ப்பிணி பெண்களுக்கு உதிரம் கொடுப்பதும், செல்ல பிராணிகளுக்கு உணவு வழங்குவது உட்பட இவர்களின் பங்கு ஏராளம். nellai மாநகரில் உள்ள பொது சுவர்களில் tirunelveli மாவட்டத்தின் அடையாளத்தை ஓவியமாக வரைந்தது என்று தினசரி ஒரு சேவையாக செய்து இன்றைய இளைஞர்களின் முன்னோடியாக இருந்து சேவை நாயகனாக வாழ்ந்து வரும் அன்னை தெரசா பொதுநல அறக்கட்டளையின் இயக்குனர் க மகேஷ் அவர்களுக்கு நற்பணி சாதனையாளர் விருதாக அறம் செய்ய விரும்பு விருது வழங்குவதில் நமது nellai life பேரானந்தம் கொள்கிறது.